ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தென்னை மரம் எப்படி நடுறது, எப்படி அதை பிடுங்கிட்டு வந்து ஒரு பெரிய மரத்தை எப்படி நட முடியும், அது எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். எல்லோரும் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் இது முழுமையாக தெரியும் என்னவென்று. பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் இது செய்கிறாங்க. நம்ம ஊர்லேருந்து மரத்தை எடுத்துகிட்டு வந்து அப்படியே வச்சு நட்டுறாங்க.
ऊपर लेगा ना लेगा घुमा घुमा।
இங்கே தான் இப்படி தான் வந்து மாலத்தீவில் வந்து மரம் கொண்டு வந்து நடுறாங்க. எல்லாம் பெரிய மரம் தான், சின்ன மரம்லாம் கிடையாது.
কি করলে? कितना डॉलर आएगा महीने में? ए उठाओ।
এক লাখ সামনে এক লাখ লাগবে না।
बाद में एडिटिंग वॉइस करेगा।
हम तो पर वॉइस वीडियो करे तो।
ए ए तुम यूट्यूबर, ए Facebook blogger, content creator. इसका फॉलोअर फाइव थाउजेंड।